Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் எழுபத்தி ஏழாம் சங்கீதம் பதினான்காவது வசனம். அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். ஹல்லேலூயா. அதிசயங்கள் செய்கின்றவர் நம் அருகில் இருக்கின்றார், அற்புதங்கள் செய்கின்றவர் என்றும் நமக்குள் வசிக்கின்றார். ரொம்ப ஒரு அழகான வார்த்தை இல்லையா? அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. இந்த வார்த்தையை சொல்லு பாருங்களேன். அதிசயங்களை செய்கிறவர், அற்புதம் நடக்க போது, அதிசயம் நடக்க போகுது என்று அப்போஸ்தலர்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த படகுல நித்திரையாக இருந்த ஆண்டவராகிய இயேசப்பாவை, இரட்சகரை, அற்புதம் செய்கிறவர், அதிசயம் செய்கிறவரை அவர்கள் எழுப்புகிறார்கள். அவர்கள் எழுப்பின உடனே, ஏன் சந்தேகப்பட்டீர்கள்? ஏன்பா அற்ப விசுவாசிகளாக இருக்கிறீங்க? ஏன்பா இப்படி இருக்கிறீங்க? இப்படி கேட்டுட்டு அந்த காற்றை பார்த்து, கடலை பார்த்து இறையாத அமைதலாக இருந்தார். உடனே அந்த காற்று ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிஞ்சிச்சு. அந்த கடலுக்கு காது இருக்குது, அந்த காற்றுக்கு காது இருக்குது. அந்த காற்றுக்கு காது இருக்குன்னு கர்த்தருக்கு தெரியும், கடலுக்கு காது இருக்குன்னு கர்த்தருக்கு தெரியும். அந்த காது உடனே கீழ்ப்படிஞ்சிச்சு. என்ன கீழ்ப்படிஞ்சது பாருங்க. காற்று அமைதியாயிடுச்சு, அந்த கடல் அமைதியாயிடுச்சு. ஏன் தெரியுங்களா? அவர் தான் நம்மளை படைச்சார், அவர் தான் நம்மளை படைச்சார் என்று காற்றுக்கும் தெரியும், கடலுக்கும் தெரியும். அந்த காற்றும் கடலும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. என்ன பேசிக்கிட்டாங்க தெரியுங்களா? இந்த எல்லாரையும் காட்டிலும் இந்த ஜனங்க அவ்வளோ பெரிய ஆஸ்வதிக்கப்பட்டவங்க. இந்த ஆண்டவர் நமக்காக ரத்தம் சிந்த போகிறாரு, இந்த மனிதர்களுக்காக தான் ரத்தம் சிந்தினார். இவங்க சொன்னாலே நம்ம கீழ்ப்படிஞ்சிருப்போம், ஆனால் இவங்க விசுவாசம் இல்லாமல் போயிட்டாங்க, அதனால தான் ஆண்டவர் அவங்களை திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த காற்றும் கடலும் அமைதியாக பேசிக்கிட்டாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. உங்கள் பிரச்சனைக்கு தெரியும், உங்கள் வேதனைக்கு தெரியும், உங்கள் கடனுக்கு தெரியும், உங்கள் கஷ்டத்துக்கு தெரியும். நீங்கள் சொன்னாலும் நான் கேட்பேன், நீங்கள் ஏன்ட்டியும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
உங்களை படைத்த தெய்வத்திடமும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. போய் ஓடி ஓடி அங்கே இங்கே எல்லாம் மன்றாடிக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால் நீங்கள் வட்டி மேலே வட்டி கொடுக்குறீங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, கதறிக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த பிரச்சனைக்கு தெரியுங்க. இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. ஆண்டவர் சொல்கிறார், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைப்பா. நீங்கள் சொன்னாலும் அற்புதம் நடக்கும். நான் சொன்னால் மாத்திரம் கிடையாது. நீங்கள் என் பிள்ளையாக இருந்தீங்கன்னா, என் பிள்ளைகளாக நீங்கள் உலா வந்தீங்கன்னா, நீங்கள் பேசுகிறதுக்கு அந்த பிரச்சனை விட்டு ஓடி போயிடும். உங்கள் வாயின் வார்த்தைகளை கேட்டுட்டு அந்த வேதனைக்கு காது இருக்குது, அந்த பிரச்சனைக்கு காது இருக்குது, அந்த கடன்களுக்கு காது இருக்குது. நீங்கள் சொன்ன உடனே அவைகள் எல்லாம் காணாமல் போயிடும். எனக்கு பிரியமான அன்பு பிள்ளைகளே, அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே என்று ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறாரே. இந்த நாளில் நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் தைரியமாக பேச ஆரம்பிப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அவங்க வேறு யாருமே எழுப்பலை அப்போஸ்தலர்கள், ஆண்டவர் தான் எழுப்புனாங்க. ஆண்டவர் உடனே ஏன்ப்பா இப்படி பண்ணீங்க, போய் ஒரு நாற்பது நாள் உபவாசம் பண்ணுங்கன்னு சொல்லலை. அவங்களுக்கு முன்னாடி அழகாக சொன்னார். உடனே அந்த காற்றும் கடலும் கீழ்ப்படிஞ்சு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு அமைதியாயிட்டாங்க. அதே போல் இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய பிரியமாக இருக்கிறார். எப்படி தெரியுங்களா? நீங்கள் பேசணும், நீங்கள் பேசணும். நீங்கள் பேச பேச பிரச்சனையெல்லாம் காணாமல் போயிடும். ஆண்டவருடைய அன்பான ஆசீர்வாதம் உங்களை ஆளுகை செய்யும். செபிக்கலாமா? அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. அப்போ அந்த எழுபத்தி ஏழு பதினான்குல சங்கீதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறதே, இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தை மூலமாக இதை கேட்கிற எல்லோருக்கும் ஒரு அற்புதம் நடக்கட்டும், எல்லோருக்கும் ஒரு அதிசயம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம். கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.